இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற சாய்வு மற்றும் புள்ளியில இருந்து y வெட்டு துண்டை கண்டுபிடிக்க போறோம். இந்த கீழ்காணும் கோடானது அஞ்சு மற்றும் எட்டு அப்படிங்கிற புள்ளி வழியாவும் y சமம் பதினேழின் கீழ் பதிமூணு x கூட்டல் b அப்படிங்கிற கோட்டோட சமன்பாட்டு வழியாவும் போகுது அப்படின்னா y வெட்டு துண்டு b யோட மதிப்பு என்னன்னு கண்டுபிடிக்கணும். இங்க x அப்படிங்கிறது அஞ்சுன்னும் y அப்படிங்கிறது எட்டுன்னு நமக்கு தெரியுது. அதாவது x சமம் அஞ்சு, y சமம் எட்டு. இப்போ இந்த மதிப்புகளை தான் நாம சமன்பாட்டுல பிரதியிடணும். அதாவது yக்கு பதிலா எட்டு சமம் பதினேழின் கீழ் பதிமூணு, xக்கு பதிலா அடைப்புக்குறிக்குள்ள அஞ்சு கூட்டல் b. இப்போ பதினேழை அஞ்சால பெருக்கணும். அப்போ எட்டு சமம் அஞ்சு பெருக்கல் பதினேழுங்கிறது எண்பத்தஞ்சு. அப்போ எட்டு சமம் எண்பத்தஞ்சின் கீழ் பதிமூணு கூட்டல் b. நாம இப்போ பியோட மதிப்பை தான் கண்டுபிடிக்க போறோம் இல்லையா? பியோட மதிப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு எண்பத்தஞ்சின் கீழ் பதிமூணை சமன்பாடோட ரெண்டு பக்கமும் கழிக்கணும். அப்ப நமக்கு எட்டு கழித்தல் எண்பத்தஞ்சின் கீழ் பதிமூணு சமம் பின்னு கிடைக்கும். இப்போ இந்த ரெண்டு எண்களையும் கழிக்கணும். அதாவது எட்டு பெருக்கல் பதிமூணு சமம் நூத்தி நாலின் கீழ் பதிமூணு. இது எட்டுக்கு தான் சமமாயிருக்கும். கழித்தல் எண்பத்தஞ்சின் கீழ் பதிமூணு. இப்போ நூத்தி நாலு கழித்தல் எண்பத்தஞ்சு எவ்வளவு? அது பத்தொன்பது அப்படின்னு வரும். அப்போ பத்தொன்பதின் கீழ் பதிமூணு சமம் பி. அப்போ கோட்டோட சமன்பாடு y சமம் பதினேழின் கீழ் பதிமூணு x கூட்டல் பத்தொன்பதின் கீழ் பதிமூணு. கேள்வியில கொடுக்கப்பட்ட சாய்வு மற்றும் புள்ளியில இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய விடை இதுதான்.